இது ஆன் ஆகுது தெரியலையே. ம்
இன்னொரு கொட்டை போடுங்க. அப்படியே மண்டை
பார்த்து
அது வெட்டு காத்தாலேருந்து ஒரு ஒரு கொடுவா இல்லாத காஞ்சி விட்டு செத்து.
அந்த செடியெல்லாம் பக்கங்கிறதெல்லாம் பிடிங்கி விடுங்க நல்லா.
ஏம்மா எல்லாம் அவங்கவுங்க கரை அந்த அவங்கவுங்க பேட்சில் கரை ஓரங்க செடி பூரா பிடுங்க.
அப்படின்னு நட சொல்லு போய் நடு. அவங்க கொட்டை அப்படி நெடுங்கம்மா.
எனக்கு ஒன்று எங்க
ஆ போ போட்டாச்சு விடுங்கம்மா. இந்த மாதிரி எடுத்து நடுமா. ஆ
ஏம்மா நேற்று
ம் கொட்டை எடுத்து வைம்மா.
இப்படி வைக்கட்டுமா?
ஆ வைம்மா, அப்படி அப்படியே வைம்மா. கொட்டை வைம்மா எடுத்து நீ. வா வைம்மா வைம்மா, கீழே உள்ள வைம்மா. வச்சு மண் மூடுமா. ஆ கொட்டை வச்சு சொல்லி மண் மூடு. ஆ ஆ வச்சு நெடியா வந்துட்டான். ஆ வச்சு மூடுமா. நீங்கள் இல்லைனாலும் உங்கள் பேர் சொல்லுமா. அதெல்லாம் வந்து இதுனாதீங்க. நெடுங்கம்மா. ஆ வச்சு மண் மூடு நல்லா மெரிச்சு விடுங்க. ம்
மூணாவது ஒரு பேட்சுக்கு ரெண்டு பேர் இருன்னு சொன்னால் ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ம் மண் மூடு நல்லா மண் மூடி மெரிச்சு விடுங்கம்மா. வச்சு மண் மூடுமா. கொட்டை ம் கொட்டை வைம்மா.
ஈரம் நல்லா கொட்டி போய் ஈரம்.
ஈரம் நல்லா ஈரம் இருக்குது. ஆ வச்சு மூடுமா. ஆ வச்சு மூடுமா. வை ஆ வச்சு மூடுமா மூடுமா. ஆ வைம்மா வச்சு மூடுமா. ஆ வச்சு மூடுமா. ஆ இதுதான் தப்பு. எங்கே அங்கே பார்த்துக்கப்பா பள்ளிம்மா. அது அதில் எங்கே அந்த கொட்டை வரப்போகுது? அதை பறிக்க சொல்லிட்டு பறிக்க வச்சுவே.
ஏய் நல்லா நோண்டு மாமியா.
இந்தா அப்படியே பூரா சுத்தமாக அந்த லாஸ்ட் சொல்லி வீடியோ.
ஏய்
நீங்கள் முன்ன போங்க.
இல்லை நான் போ நான் அண்ணாண்ட வந்துடுறேன் இருங்க. ஏங்கம்மா என்ன பள்ளிமா
பழமா போட்டா
ம்
டக்குன்னு முடி பள்ளிமா ரொம்ப எடுத்து நான் வச்சு அப்படியே பூரா வேறு வழி வை கிடப்பாரு எங்க அதுக்கு.
இப்படி வா.
ஆ போதும் அப்படியே விட்டுரு.
இப்படி வந்திருந்தா கூட எனக்கு சரிம்மா மேலே வர்றது.
பள்ளிமா அப்படியே கொடுத்துரு. நீ அப்படியே அந்த பக்கம் வந்துருக்கலாம். ஆ சரி அப்படியே எடுத்துருவோம். ஆ வச்சு போடுமா கொட்டை போடுமா.
போடு.
ஆ வா வா வலிமா வா வா தம்பி மேலே வா. இந்த பாரு, அம்மா வச்சுக்கிட்டு தானே பாரு. எடு.
ஏம்மா கொட்டை போட்டியா?
ஆ போட்டாச்சு போட்டாச்சு, வா வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ போடுமா கொட்டை
பார்த்து போ, பார்த்து போ.
தேடு பார்த்து. ஆ போட்டுமா.
ஆ போடு.
இங்கே பாருமா பழமணி, மேலே வா மேலே வா மேலே வா.
இந்த பக்கம் திரும்ப.
ஆ கொட்டையா போட்டு நல்லா மண் மூடி நல்லா மெரிச்சு விடுமா.
ம்
ஆ போடுமா கொட்டை போடுமா. போட்டு நல்லா மண் ஐமா நல்லா போட்டு மே மூடு கொட்டையா.
ஆ போடுறேன் போடுறேன் கணா போக்கண நான் மூடுறேன்.
ஆ வை வை வை. ஆ மண் மூடு மண் மூடு. கொட்டையை வச்சு மூடிடுமா.
எத்தனை மணி நேரம் மூஞ்சி குடிச்சு கிடக்கிறது போய் சாமி.
கொட்டையை வச்சு எல்லாம் வலிமா போகிறத எடுத்துகிட்டு வந்து பண்ணுமா.
ம் ம் வைம்மா. ஆ
பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
ஆ வை. நல்லா நல்லா வச்சு மூடு அதை மண். ஆ ஆ மூடு
ம்.
மூடு.
ஆ எப்படி
ம் வை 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 என் கொட்டை.
இது அப்படியே கிட்டா.
ஆ மூடு.
தூக்கி வரீங்க ஐயா.
ஏம்மா நல்லா வச்சு அமுத்து, அப்போ தான் அது முளைக்கும். ஆ அப்படி அமுத்தி விடு.
பார்த்து
ஏ ஏன் அமுதி எங்கே எங்கே?
இந்தா.
ஆ ஏன் ஏன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆழமாக நோண்டு. அது எப்படி மேலேயே?
நல்லா மேலே முளைக்கிறது கம்மிட்டாரு.
ஜோதி இவ்வளோ நேரம் நீ என்ன வேலை செஞ்ச?
நான் அது பறிச்சா இந்தானு பிடிக்கணும், எங்க பிடிக்கணும்?
ம் சீக்கிரம் வை. ஆ வை லட்சுமி அம்மா வை. நல்லா போடு மூடு.
மூடி நல்லா மெரிச்சு இந்தானு பிடிக்கணுமா?
அமுத்து. ஏம்மா கொட்டைங்க தூக்க.
கொட்டக்கிது. இந்த
ஆ ஆ நல்லா மூடு அமுத்து.
முட்டை இந்தானு பிடிய கண்ணா.
ம் வை. ஆ வச்சு நல்லா அமுத்து மூடு.
நல்லா போட்டு நாற்பத்தி ஏ இது
ம் வை வை
வாங்கின கடனுக்கு.
மூடும்மா நல்லா. முள் எது இருக்கும் போது பார்த்து மூடு கை. ம் ம்
அண்ணா வைக்கிட்டா
வைம்மா வை வை வைங்க. இந்த செடியெலாம் பிடுங்காம இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன?
ம்
போடுங்களா?
ம்.